ஒரு அழகான பெண், பார்க்கறதுக்கு தேவதை மாதிரி இருப்பாங்க. ஒரு விமானத்தில் ஏறுனாங்க. ஏறி தனது சீட்டை தேடினாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க சீட்டுக்கு அடுத்த சீட்டில் ரெண்டு கையும் இழந்த ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இருந்தார். அவங்களுக்கு இவரை பார்த்ததுமே ஒரு மாதிரியாக அசூசையாக இருந்துச்சு. இந்த ஆள் பக்கத்தில் நம்ம எப்படி உட்கார்றது அப்படின்னு யோசித்து விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு எனக்கு வேறு இடத்துல சீட்டை அரேஞ்ச் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த விமான பணிப்பெண்ணை, ஏன் என்னாச்சு உங்கள் சீட்டுக்குன்னு கேட்டதுக்கு, எனக்கு அவர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு வர அருவருப்பாக இருக்குது அதான் அப்படின்னதும் விமான பணிப்பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா இது இந்த மாதிரி இந்த பொண்ணு இப்படி சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்க்க இவ்வளோ டீசெண்டாக இருக்காங்க, ஆனால் இவ்வளோ நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்களேன்னு சங்கடப்பட்டாலும் ஏதும் பண்ண முடியாதே, அவங்க பயணியாச்சே, வேற வழி இல்லை, இருங்க மேடம் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. எங்கேயும் சீட்டு காலி இல்லை. அந்த பெண்கிட்ட திரும்பவும், மேடம் எந்த சீட்டும் காலி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கேப்டன் கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு வரேன், அதுவரை பொறுத்துருங்க ப்ளீஸுன்னு சொல்லிக்கிட்டு கேப்டன் ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்து, மேடம் நீங்கள் எடுத்திருக்கிற டிக்கெட்டு எக்கனாமிக் கிளாஸ், ஆனால் எக்கனாமிக் கிளாஸ் உங்களுக்கு ஒதுக்குறதுக்கு வேறு சீட்டு இல்லை, முதல் வகுப்பு பிரிவில் மட்டும்தான் ஒரு சீட்டு காலியாக இருக்குது, ஆனாலும் நீங்கள் எங்களுடைய மதிப்பு வாய்ந்த பிரயாணி, உங்களோட கோரிக்கையையும் பரிசீலிக்காமல் இருக்க முடியாதே, அதனால் எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கனாமிக் கிளாஸ் பயணி ஒருத்தருக்கு முதல் வகுப்பு சீட்டை ஒதுக்க போகிறோம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பெண்மணிக்கு சந்தோஷம் தாங்கலை. விமான பணிப்பெண்ணின் பதிலுக்கு கூட காத்திருக்காம முதல் வகுப்புக்கு போக தயாராயிட்டாங்க அந்த அழகான பெண்ணு. ஆனால் அங்கே நடந்த விஷயமே வேற. விமான பணிப்பெண் நேராக அந்த இரண்டு கைகளையும் இழந்தவர்கிட்ட போய், சார் தயவு செய்து மன்னிச்சிடுங்க, உங்கள் லக்கேஜ் எல்லாம் நான் எடுத்துக்கிட்டு வரேன், நீங்கள் முதல் வகுப்புக்கு வாங்க சார், உங்கள் பக்கத்தில் இவங்களை போல ஒருத்தரை உட்கார வைக்க எங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னு பணிவாக சொன்னதும் விமானத்தில் இருந்த எல்லோரும் கைகளை தட்டி ஆரவாரம் செய்து அந்த முடிவை மகிழ்ச்சியோடு வரவேற்றாங்க. அந்த அழகான பெண்ணுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. சங்கடத்தோட நெளிஞ்சிக்கிட்டே நின்னாங்க. அப்போது அந்த கைகளை இழந்த அந்த நபர் எழுந்து, நான் ஒரு மிலிட்ரி ரிட்டையர்டு மேனு, கார்கில் போரில் என்னோட இரண்டு கைகளையும் இழந்துட்டேன். முதல் முறையாக இந்த பெண் சொன்னதை கேட்டதும் இவங்கள மாதிரி ஆட்களுக்காகவா நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு போரில் ஈடுபட்டோம்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் எல்லாம் கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறத கேட்டதும் மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களை போன்ற இவ்வளோ நல்ல குடிமக்களுக்காக நான் கைகளை இழந்ததற்காக சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முதல் வகுப்பை நோக்கி மெதுவாக நடக்க ஆரம்பித்தார் அந்த மிலிட்ரி மேன். அந்த பெண்மணியோ அவமானத்தின் உச்சத்தில் இருந்தாங்க. அந்த அழகான பெண் யாரையும் பார்க்க தைரியமின்றி தலையை குனிஞ்சி உட்கார்ந்துக்கிட்டாங்க.
அழகு என்பது நாம் பார்க்குற வெளி தோற்றத்தில் இல்லை, நம்ம நடந்திருக்கிற நடவடிக்கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த விமான பணிப்பெண்ணை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.